Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் Instagram Facebook ரெண்டுமே ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு காலையிலேருந்தே வந்து vlog shoot பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரம்ஜான் இன்னைக்கு. ஸோ ஸ்கூல் இன்னைக்கு மட்டும் அதோக்கு லீவு. லாஸ்ட் ஒர்க்கிங் டே வந்து ஃப்ரைடேவோட முடியுது. ஸோ காலைல எந்திரிச்சோடனே வந்து பெட்டெல்லாம் ரெடி பண்ணி ரூமை வந்து குயிக்காக வந்து ஒரு க்ளீனப் மாதிரி பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஸோ ஃபுல் டே வந்து ரூம் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு வந்து பெட்டெல்லாம் தட்டி விட்டுட்டு பெட் ஸ்ப்ரெட்ஸ்லாம் வந்து எடுத்து ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ண கொடுத்ததெல்லாம் வந்து போய் வாங்கணும். ஸோ அந்த மாதிரி வெளியே வந்து வேலை வந்து ஒரு ரெண்டு மூணு வேலை வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து குயிக்காக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே போகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒர்க்லாம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் ஆம்லேட் தான் அதோக்கு வியானாக்கு எல்லாத்துக்கும். அதனால் வந்து ரெசிபி வீடியோ எதுவும் பெருசாக நான் வந்து ஷூட் பண்ணலை. ஸோ குயிக்காக வந்து எல்லா திங்ஸையும் வந்து அந்தந்த பிளேஸ்க்கு வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸும் அந்தந்த இடத்துக்கு வந்து போயிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஸோ காலைல எந்திரிச்சோடனே மொதல் வேலையாக அதை பண்ணிவிடுவேன். ஸோ ரிமோட் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசரில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா தேடாமல் நம்ம எடுக்கிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். ரூமில் வந்து ஒரே ஒரு இன்டோர் பிளான்ட் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கும் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. குயிக்காக வந்து என்னோடய டேபிளையும் வந்து க்ளீனப் பண்ணிட்டேன். மெயினாக வந்து நமக்கு என்னென்ன ஒர்க் அப்படிங்கிறத மொதல் நாளே வந்து பிளான் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங்லேருந்தே நம்ம அந்த ஒர்க்கை பிளான் பண்ணி பண்ணிக்கலாம். குயிக்காக ரூம் ஃபுல்லாகவே வந்து நீட்டாக வந்து நீட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து போயிட்டு கிட்ஸுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வியானாக்கும் வந்து ஊட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து விளையாட வச்சுட்டு இருந்தேன். ஒரு டென் தேர்ட்டி அந்த மாதிரி டைமில் வந்து தூங்குவாங்க ஒரு டூ ஹவர்ஸு. ஸோ வெளியே போகும்போது வியானா வந்து அத்தைகிட்ட விட்டுட்டு போனோம் அப்படின்னா அவங்க தூங்க வச்சு பார்த்துப்பாங்க. பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க் முடிச்சுட்டு வெளியே இருக்க செடிக்கெலாம் வந்து தண்ணி அடிச்சு விட்டாச்சு. ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரும் அவரைக்காய் பொரியலும் வந்து அத்தை பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பெருசாக குக்கிங் ஒர்க் இல்லை. ஸோ வெளியே போகிற வேலைக்கு போயிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து அதுலேயே வந்து சரியாக போயிடும். அதுக்குள்ளே வந்து கிட்ஸுக்கெலாம் வந்து குளிச்சு விட்டு ரெடி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் வெளியே வந்து கிளம்புனேன். காலையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் குளிச்சதுக்கப்புறம் லாண்ட்ரியும் வந்து போட்டு விட்டுட்டேன். ஸோ அதுவுமே வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. இது எல்லாமே எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஸோ நல்லா பெருசாக இருக்க துணி எல்லாமே வந்து எடுத்து வெளியே காய போட்டேன். ரிமைனிங் எல்லாமே உள்ளே காய போட்டாச்சு. எப்போ வாஷிங் மிஷின் வந்து வாஷ் பண்ணி முடிச்சோடனே நல்லா வந்து டோரு ப்ளஸ் வந்து நம்ம பவுடர் போடுற ஏரியா ரெண்டையுமே நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஒரு டூ ஹவர்ஸ் ஓப்பனில் இருந்துட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா வாஷிங் மிஷினில் வந்து எந்த ஸ்மெல்லுமே வராது. அதே மாதிரி ட்ரம் கிளீனிங் பவுடர் இருந்துச்சு அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் அதையும் போட்டிங்க அப்படின்னா நம்ம வாஷிங் மிஷின் வந்து ஈஸியாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். வெளியே போடுற துணி எல்லாமே வந்து வெளியே காய போட்டாச்சு. இந்த சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா துணியும் நல்லாயிருக்கும், வாஷிங் மிஷினோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சல்வாஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தேன். அதை வாங்க தான் வந்து போயிட்டுருக்கோம். மியாரா டிசைனர்ஸ்ட்டை தான் வந்து கொடுத்துருந்தேன். Mulapalayamல L I C நகரில் சாமுண்டி மெடிக்கலுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து இவங்க ஷாப் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா type of designer blouses and designer wear dresses எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நான் ரீசெண்டாக வந்து தங்கம் பொட்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சல்வார் செட் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அது ஆல்ரெடி வீடியோலேயே வந்து நான் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ டீட்டெயில்டாக வந்து ஷாப்பிங் vlog-ஆ கூட நான் வந்து போட்டிருந்தேன். அந்த சல்வார்ஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான் வந்து இவங்கள்ட்ட கொடுத்துருந்தேன். ஸோ ரெகுலராக இவங்ககிட்ட ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டிச்சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நம்ம பாடி டைப்க்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. நெக் டிசைன்லேருந்து எல்லாமே வந்து அந்த மெட்டீரியலுக்கு எது வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது அவங்களும் சஜஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய ரெஃபரன்ஸும் காட்டுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதுதான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். நான் எடுத்திருந்த ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நல்ல ஒரு ஹெவி ஒர்க் மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து நான் நெக் எல்லாமே வந்து கொஞ்சம் சிம்பிளாக வச்சுருந்தேன். இந்த ட்ரெஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர் ஸ்லீவ் கேட்டிருந்தேன். ரெண்டுக்குமே வந்து ஸ்ட்ரைட் கட் பேண்ட் மாதிரி கேட்டிருந்தேன். ஃபிட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து ரெடிமேட் வந்து ரொம்ப பிடிக்கும். பட் ஸ்டிச்சர் வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக செட் ஆகாது. பட் இவங்க கிட்ட ஸ்டிச் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெடிமேட் ட்ரெஸ் வந்து எவ்வளோ நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதே மாதிரி ஃபிட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த ட்ரெஸ் வியர் பண்ணியிருந்தேன். இது நல்லா உங்களுக்கு ஷைனிங்காக ஒரு பீச் கலரில் டிஷ்யூ ட்ரெஸ் மாதிரி அந்த ஷைனிங் இருந்தது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து ஒரு குட்டி பஃப் வச்சு எனக்கு வந்து எல்போ ஸ்லீவ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரி நல்ல ஒரு ஃபினிஷிங்கோட நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் வந்து எயிட்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நைன் டெய்லர்ஸ் இருக்காங்க, ரெண்டு கட்டிங் மாஸ்டர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எம்ப்ராய்டரி பண்ணுறதுக்கு ஒரு சிக்ஸ் மென்ஸ் கூட இருக்காங்க. ப்ளவுஸ் பேட்டர்ன்லேருந்து சுடியிலேருந்து எல்லாமே வந்து அவங்க பண்ணுறாங்க. ஸோ இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து நல்ல ஒரு ஹெவி ஒர்க் இருந்துச்சு. இதோட ஷாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக நல்லாயிருக்கும். அது நீங்கள் அந்த வீடியோலேயே வந்து பார்த்துருப்பீங்க. ஷால் வந்து வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ இதுக்கு வந்து வி நெக்கை வந்து அவங்களே வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி த்ரீ பை ஃபோர் ஸ்லீவ் வந்து கேட்டிருந்தேன். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டு வந்து நல்லா பர்ஃபெக்டாக இருந்துச்சு. Erode இல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இவங்கள்ட்ட ஸ்டிச்சிங் ட்ரை பண்ணலாம். ஏன்னா நிறைய வீடியோவில் வந்து என்கிட்ட வந்து கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கே சுடியெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. ஸோ இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா pattern blouse, blouse, embroidery blouse, பட்டு பாவாடை, long gown, mom daughter combo, saree, half saree, அதே மாதிரி சாரீலேருந்து நம்ம லெஹங்காவாக கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா அதுவும் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த பட்டு தாவணிலாம் வந்து பாருங்கள், பின்னாடி டிஃப்ரெண்ட்டான நெக்ஸ்ட் ஸ்டைல்லாம் போட்டு சூப்பராக வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே வந்து டிசைன் பண்ணி கொடுக்குறாங்க. சாரீ டு லாங் கவுனும் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நம்மளோட அம்மா சாரீலாம் இருந்துச்சு அப்படின்னா அதை கொண்டு போய் கொடுத்தோம்னா பர்ஃபெக்டாக வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி நல்லா ஒரு லெஹங்காவோ ஒரு ஃபுல் கவுனோ அந்த மாதிரி வந்து கஸ்டமைஸ் பண்ணுறாங்க. கிட்ஸுக்கு வந்து எல்லா டைப் ஆஃப் டிசைனர் வியூஸுமே வந்து ரெடி பண்ணுறாங்க. பட்டு பாவாடையெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
இப்போ ப்ளவுஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ரேஞ்ச்லேயுமே வந்து நமக்கு வந்து ஒர்க் இருக்குது. ஸோ இப்போ வந்து மினிமமாக நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியும் பண்ணி கொடுப்பாங்க. ஹெவி ஒர்க் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ ஒரு தௌசண்டில் ஸ்டார்ட் பண்ணி நமக்கு வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வரைக்குமே வந்து அவங்க டிசைனிங்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பஃப் ஸ்லீவு பார்டர்ஸில் மட்டும் டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஹெவி ஒர்க் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு பஃப்லேயுமே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம நார்மல் வந்து டிசைனர் சாரீனா அதுக்கேற்ற மாதிரி வந்து கஸ்டமைஸ் பண்ணுறாங்க. அவங்களோட ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃபினிஷிங்லாம். ப்ளைன் ப்ளவுஸ்லேருந்து பேட்டர்ன் ப்ளவுஸ் வரைக்கும் எல்லாமே வந்து நல்லா பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கோட ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க. கிட்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கவுனில் வந்து நிறையா வெரைட்டிஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. பட்டு பாவாடை, பட்டு சாரீ மாதிரியே வந்து பாவாடை தைக்கிறது அது எல்லாமே பண்ணுறாங்க. நல்லா ஹெவி ஒர்க் ப்ளவுஸுமே வந்து அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு தடவை வந்து ஸ்டிச் பண்ணி ட்ரையல் போட்டு காமிச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு கரெக்ஷனாக இருந்தாலுமே இமீடியட்டாக பண்ணி நமக்கு வந்து டெலிவர் கொடுத்துருவாங்க. ஆன் டைம் டெலிவரியும் வந்து பண்ணுறாங்க. எங்களோட அட்ரஸ் டீட்டெயில், Contact number எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னொரு பியர்ல் ஒர்க் ப்ளவுஸும் வந்து போயிட்டு இருந்துச்சு. இந்த ஒர்க் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க கரெக்டாக அப்போ தான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தாங்க. ப்ளீட்டட் பப் ஸ்லீவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக கீழே எல்போ வரைக்கும் கொடுக்காம அந்த சென்டர் பார்ட்டில் மட்டும் கொடுத்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக வந்து இதை ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் என்னோட சல்வாஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். இந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு, ஸ்டிச்சிங் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா குமரன் வாட்சஸ் தான் வந்து போயிருந்தோம். என் ஃப்ரெண்ட் அவங்க குழந்தைக்கு வந்து வாட்ச் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது பார்க்குறதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே அங்கே போயிருந்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு வாட்சஸ்ஸு. ஆதோ வந்து எனக்கும் வாட்ச் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தாங்க. பட் ஆதோவுக்கு வந்து கைக்கு வந்து பெருசாக எதுவும் சூட் ஆகலை. ஃப்ரெண்டு குழந்தைக்கு மட்டும் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டோம். வால் கிளாக் கலெக்ஷன்ஸும் நல்லா இருந்துச்சு. இந்த க்ரீன் கலர் வால் கிளாக் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆதோவுக்கும் ரெண்டு மூணு வாட்சஸ் ட்ரை பண்ணோம். பட் எதுவும் பெருசாக செட் ஆகலை. ஃப்ரெண்டுக்கு மட்டும் வாட்ச் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வர வழியில் போயிட்டு ஜூஸு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கே வந்தோம். வீட்டுக்கு வரவே டைம் டூ தேர்ட்டி ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஆதோ வியானாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெரியப்பா வீட்டுக்கு போகிறேன்னு போயிட்டாங்க. அப்புறம் ஈவினிங் ஃப்ரீயாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃப்ரிட்ஜு வந்து நல்லா டீப் க்ளீன் வந்து மந்த்லி ஒன்ஸ் பண்ணுவேன். நார்மலாக க்ளீனிங் வந்து வீக்லி ஒன்ஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி டோர் சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் ஃபுல்லாகவே எடுத்து ரிமூவ் பண்ணி தான் க்ளீன் பண்ணுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து டஸ்ட் வந்துடுது அப்படின்ட்டு. நம்ம அடிக்கடி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது, சில திங்ஸ் வைக்கும்போது, அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு சில ஸ்பில்லெல்லாம் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது அந்த ஸ்லைடருக்கு கீழெல்லாம் போய் நமக்கு டஸ்ட்டு வந்து தங்கிரும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி நீட்டாக வந்து வைப் பண்ணணும். ஸோ அப்படியே விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த ஃபுட் ஸ்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை திறந்தாலே ஸ்மெல் வர மாதிரி ஆகிடும். ஸோ ஷீட் எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி எல்லாமே வந்து விம் லிக்விட் போட்டு ஃபுல்லாகவே வந்து வாஷ் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கார்னர்ஸில் வந்து ரொம்ப அழுக்கு இருந்துச்சோ சின்ன ப்ரஷ் மாதிரி வச்சு அதையுமே வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன்.
ஃப்ரீசர் பார்ட்டும் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே எடுத்துகிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. டாப் டு பாட்டம் வந்து ஃபுல்லாக வைப் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரீசரை வந்து ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஃப்ரீசரில் என்னென்ன ஸ்டோர் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கார்னு, அதுக்கப்புறம் ஃப்ரோசன் பீஸு, அதுக்கப்புறம் நட்ஸு, டெசிகேட்டட் கோகனட் வந்து ஸ்வீட்ஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்காக அது வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சின்ன பேஸ்கெட்டில் வந்து எக்ஸ்ட்ரா நட்ஸ் எல்லாம் பேக் பண்ணி அப்படியே போட்டு வச்சுருக்கேன். பட்டரு, சீஸ் அந்த மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா ஸ்டோர் பண்ணுவேன். அதே மாதிரி ச சைட் டோரில் வந்து பார்த்திங்கன்னா சியா சீட்ஸு, ஏலக்காய், ஏலக்காய் பவுடர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுவேன். ஃப்ரிட்ஜுமே வந்து கம்ப்ளீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து உரிச்சு ஃபஸ்ட் செல்ஃபில் ஸ்டோர் பண்ணிடுவேன். ரிமைனிங்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரேராக யூஸ் பண்ணுற ஐட்டம், மாவு ஐட்டம், காய்கறிங்க இதுதான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ கம்ப்ளீட்டாக ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் ரெகுலராக வந்து நான் ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து கவுண்டர் டாப்பில் இருக்கக்கூடிய ஆயில் ட்ரே வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா துளிர் ஃபர்னிச்சர்ஸில் வந்து நான் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கினேன். பின்இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு டிசைன் எடுத்து எனக்கு கீழே ஸ்டாண்டு வச்சு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களை கேட்டிருந்தேன். நார்மல் உடன் ட்ரேனா கீழே ஸ்டாண்ட் இல்லாமல் நமக்கு வரும். ஏதாவது தண்ணி ஏதாவது சிந்துச்சுன்னா கூட அந்த உட்டு வந்து அப்சர்வ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் மாதிரி நான் கேட்டிருந்தேன். இதில் வந்து சின்ன ஷீட் வந்து நான் இதில் போட்டுட்டேன். ஃப்ரிட்ஜு கட் பண்ண ஷீட்டே வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் இருந்துச்சு. அந்த ஷீட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து எப்பவுமே இதில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். டென் டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த ட்ரேயை வந்து ஃபுல்லாக எடுத்து தொடச்சி அரேஞ்ச் பண்ணிவிடுவேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இது மூணுமே நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ அது அதுக்கப்புறம் வந்து சால்ட், உப்பு, கல் உப்பு, ரெகுலராக தோசை இதுக்கெல்லாம் தேய்க்கக்கூடிய ஆயிலு, அதுக்கு வந்து ஒரு ப்ரஷ் அது வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஸ்பூனும் வந்து நம்ம அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால ஸ்பூன் ஸ்டாண்டுமே வந்து அதில் இருக்கும். ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக நம்ம குக்கிங்கில் வந்து தினமும் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம். அதே மாதிரி கல்லுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக பக்கத்தில் ஒரு பெரிய செராமிக் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சமையலுக்கும் நம்ம அதான் யூஸ் பண்ணுவோம். ஸோ நல்லா அகலமாக இருக்க மாதிரியான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கை விட்டு எடுக்கிறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அது வந்து அடிக்கடி தீர்ந்து போயிருது அப்படின்னா நல்லா ஒரு கிலோ ஸ்டோர் பண்ணுற மாதிரி இந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து கவுண்டர் டாப்பில் ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.